Experience your dream retirement life for a day.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு குறைந்த இழப்பீடு தொகை வழங்கிய தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனத்தை கண்டித்தும் அதற்கு எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்காத தமிழக அரசையும் வேளாண் துறையையும் கண்டித்து நாகையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த மறியல் போராட்டத்தில் அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது தேசிய வேளாண் காப்பீட்டு நிறுவனத்தின் மூலம் மட்டுமே காப்பீடு செய்ய வேண்டும் என்பதை கட்டாயமாக்க கோரிக்கை விடுத்தனர். மேலும் மேட்டூர் அணை மூடப்பட்டதால் சம்பா சாகுபடி முற்றிலும் அழிந்து விவசாயிகளுக்கு காப்பீட்டுக்கான இழப்பை நிபந்தனையின்றி நூறு சதவீதம் வழங்க வேண்டும் என்றும் ஆண்டுதோறும் அறுவடை ஆய்வறிக்கையை மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழு ஒப்புதல் பெற்று மகசூல் இழப்பை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இந்த மறியல் போராட்டத்தில் தமிழக அரசையும் வேளாண் துறையையும் கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ஏக்கருக்கு ஐநூற்று நாற்பது ரூபாய் விவசாயிகள் பிரீமியம் செலுத்தியுள்ள நிலையில் இன்சூரன்ஸ் நிறுவனம் அதற்கு இணையில்லாத இருநூறு ரூபாய் வழங்கியுள்ளதாக குற்றம் சாட்டிய பி ஆர் பாண்டியன் தமிழக அரசு இவ்விவகாரத்தில் மெத்தனமான போக்குடன் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டினார். விவசாயிகள் சாலை மறியல் போராட்டம் காரணமாக நாகை திருவாரூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்ட காவிரி விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளை அப்புறப்படுத்திய டிஎஸ்பி பாலகிருஷ்ணனை கண்டித்தும் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.